தங்க நகை வந்து அடமானம் வைக்கிறதுக்கு வந்து விதிமுறைகள் புதுசா போட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது வன்மையான கண்டனத்திற்குரியது. அதான் பொருளாதார வளர்ச்சி, இந்த வரி ஏய்ப்பு எல்லாம் மனதில் கொண்டு இந்த ரிசர்வ் வங்கி அதை கொண்டு வந்திருக்காங்க. அதை ஏற்க முடியாது. ஏழை எளிய மக்கள் கிடைக்கிற காசு எடுத்து போய் ஒரு சவரன், ஒரு கிராம், அரை கிராம், அரை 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 சவரன் சொல்லிட்டு வாங்கி வைக்கிறாங்க, ரசீது வாங்குறாங்க. அவங்களுடைய ரேஷன் கார்டையும் அவர்களுடைய ஆதார் கார்டையும் பாதுகாக்கிறது, ஓட்டர் ஐடியை பாதுகாக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. ஒழுகிற மழையில, ஒழுகிற காலத்து காலகட்டத்தில் இந்த நகையினுடைய ரெசிப்டை வந்து வாங்கி பத்திரப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுது இந்த புதிய சட்டத்துல. அது நடைமுறை சாத்தியம் இல்லை. அப்படி வரும்போது எதனா ஒரு ஆபத்து வந்தா, ஒரு மருத்துவ ஆபத்தோ, ஒரு கல்யாணமோ, ஒரு நல்லதோ கெட்டதோ வந்தா அவங்க உடனடியாக அவங்களுக்கு கை கொடுக்கறது அந்த கையில இருக்கிற சொற்ப நகை தான், தங்கம் தான். அதற்கு ஒரு இவ்வளவு பெரிய தடுகள் தவறு. அதற்கு தமிழ்நாட்டை இந்த விஷயத்துல பாராட்டணும். இந்த ரிசர்வ் வங்கியினுடைய கருத்து, நம்முடைய விதிமுறைகள் கூட்டுறவு வங்கிக்கு பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உடனடியாக வங்கிக்கு போறதை விட, தனியாரிடம் போறதை விட நம்ம கூட்டுறவு வங்கியை நோக்கி நம்ம போகலாம். இது இப்படியே விட்டுட்டாங்கன்னா கந்து வட்டிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்து விடும் என்பதை மட்டும் அரசாங்கம் மனதில் கொள்ளணும். நம்ம பேசுற எதிர்ப்பு, நம்ம பேசுற கருத்து அகில இந்திய ரீதியில கிளம்பி இருக்கிறதுனால அது மத்திய அரசு காதுக்கு எட்டி இருக்கு. இன்று காலை கூட ரிசர்வ் பேங்க் ரிசர்வ் வங்கிக்கு மத்திய அரசு சில கருத்துக்களும் வழிமுறையும் சொல்லியிருக்காங்க. நிச்சயம் இதற்கு தீர்வு வரணும்.